அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, நிறைய உறவுகள் கேட்டுட்டே இருந்தேன். அந்த ஒன் கிராம் கோல்டு முகப்பு செயின், அதுவும் மண்டபத்துல லக்ஷ்மி உட்கார்ற மாதிரி அந்த முகப்பு செயின் எப்பனா வரும் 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 வரும்னு நிறைய உறவுகள் கேட்டுட்டே இருந்தீங்க. எவ்வளவோ மெசேஜ் வாட்ஸ்அப்ல கால் பண்றீங்க, இன்ஸ்டால கேட்டீங்க, ரீஸ்டாக் வந்துருச்சா வந்துருச்சா வந்துருச்சான்னு. ஆனா இப்போ நீங்க கேட்ட அந்த லக்ஷ்மி, அதுவும் மண்டபத்துல முகப்பு வச்ச ரூபி ஸ்டோன் வச்ச லக்ஷ்மி முகப்பு செயின் நம்ம கிட்ட இப்போ அவைலபிளா வந்துருச்சு உறவுகளே. அசல் nine one six gold finishing இருக்கும். இந்த செயினை நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம் உறவுகளே. கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு இதெல்லாம் வரவே வராது. ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் அழகு போல இந்த ஒன் கிராம் கோல்டு முகப்பு செயினை யூஸ் பண்ணிட்டு எனக்கு இந்த செயின் வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிருங்க உறவுகளே. பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். இதை நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் சரி, கட்டாயி கொடுத்தாலும் சரி, என்ன டேமேஜ் ஆகி கொடுத்தாலும் நாங்களே பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம், பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம், பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். அதுவும் எத்தனை வருஷம் கழிச்சு திருப்பி கொடுத்தாலும். இந்த வீடியோவே பொறுமையா பாருங்க. எனக்கு பிடிச்ச ஒரு அஞ்சாறு முகப்பு செயின் மாடல், அது லக்ஷ்மி வச்ச மாடல், இப்ப புதுசா வந்த மாடல் எல்லாமே இந்த வீடியோலயே காட்டுறேன். எது பிடிக்குதோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க உறவுகளே. ஒரே நாள்ல டெலிவரி கொடுக்குறோம். இந்தியா முழுக்க இலவச டெலிவரி இருக்கு. இந்தியா மட்டும் இல்ல, சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ்னு எல்லா நாடுகளுக்குமே நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம். நம்ம கடை வந்து கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வரும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க உறவுகளை. ஏகப்பட்ட ஒன் கிராம் ஜுவல்ஸ் அடுக்கி குமிச்சு வச்சிருக்கோம். ரெண்டு கண்ணு பத்தாது அந்த அளவுக்கு. ஒண்ணுக்கு மூணு ஷாப் இருக்கு நம்ம கோயம்புத்தூர் கரும்பு கடையிலேயே. Rayya Trends shop one, Rayya Trends shop two, Rayya Trends shop த்ரீன்னு மூணு ஒன் கிராம் ஜுவல்ஸ் வச்சிருக்கிறோம். மூணு கடைக்கும் வாங்க, எங்க கலெக்ஷன் பிடிக்குதோ அழகா எடுத்துட்டு போங்க. ஒரு வருஷம் கேரண்டி, எப்ப திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கோ. மிஸ் பண்ணிடாதீங்க உறவுகளே. யாருக்கெல்லாம் இந்த ஒன் கிராம் கோல்டு முகப்பு செயின் வேணுமோ, அது லக்ஷ்மி வச்ச மண்டபத்துல லக்ஷ்மி உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இந்த முகப்பு chain limited stock rare collections வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.